தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தைப்பூச திருநாளில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் உருவாக போகுது, தைப்பூசம் பிறந்திருக்கும் மாதம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் இப்போ முழுமையான விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் அதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்பும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சாதகமாக என்ன அமையும், பாதகமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது பாருங்கள், தமிழ் மாதத்தில் இந்த தை மாதம் வரும். அதுலேயும் பாருங்கள், பௌர்ணமி பூசம் நட்சத்திரம் ஒன்றாக இணையக்கூடிய நாளில் இந்த முருகப்பெருமானின் மிக முக்கிய திருவிழாவாகவே கொண்டாடக்கூடிய நாளாக இந்த தைப்பூசம் இருக்குது. சூரபத்மனை வெல்வதற்கு பார்வதி தாயார்கிட்ட முருகன் வேல் வாங்கிய நாளும் இதுதாங்க. அதே போல் முருகனின் 6 முகங்களும் ஒன்றாக இணைந்த நாளாகவும் இந்த தைப்பூசம் கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் வேண்டுற பிரார்த்தனை விரைவில் நடக்கும். முருகப்பெருமான் தரிசனம் காண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செய்யுங்களேன். நன்மை வெகு விரைவில் முருகன் அருளால் உங்களை வந்தடையும். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் வந்து பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நிறைய பக்தர்கள் பாருங்க, இந்த நாளில் பாத யாத்திரை போகிறது, காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது போன்ற நேர்த்தி கடனை செய்வாங்க. முருகப்பெருமான் சூரபத்மன் அழிப்பதற்காக பார்வதி தாயார்கிட்ட பாருங்க சக்தி வாய்ந்த வேலை பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தினமா இந்த தைப்பூசம் இருக்கு. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் வந்து சேர முருகனை மனமாற இந்த தினத்துல வழிபாடு செய்யுங்க. தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெறுவீங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தீமைகளையுமே அழிந்து நன்மைகள் பெருகும் நாளா இந்த தைப்பூசம் இருக்கு. இன்றைய தினம் முருகன் வழிபாடை மறக்காம செஞ்சிடுங்க. அதே போல தைப்பூச திருநாளில் விரதம் இருந்து நீங்கள் முறையாக முருகனை வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும் முன்னாடி நாளே. தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் அதிகாலை இருந்து குளித்து முடித்து விட்டு முருகனை வழிபாடு செய்யணும். கந்த சஷ்டி கவசம் அன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அன்னைக்கு நாள் முழுவதுமே சாப்பிடாம இருந்து நீங்கள் மாலையில் முருகன் ஆலயம் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு அந்த விரதத்தை முடிக்கணுங்க. இது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. தைப்பூசம் அப்படிங்கிறது பக்தி, தவம், உங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவதன் மூலம் துன்பங்கள் எல்லாம் நீங்கும், நல்லருளை பெறக்கூடிய ஒரு புனித தினமாக பார்க்கப்படுது. இந்த வருடம் வந்திருக்கும் இந்த தைப்பூச திருநாளை நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க, நன்மைகளை உருவாக்க முடியும். அதே போல் சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் இதனால் பெற முடியும். இதையுமே பயன்படுத்திக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான உயர்வை கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்படட்டும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் இந்த ஏவலால் பாதிக்கப்பட்டவங்களுக்குமே சிறப்பான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க.
இந்த பிப்ரவரி மாதம் இன்னொரு கொஞ்ச நாள் தானே இருக்குது. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிரகநிலை சூழல் என்ன மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்தும் நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி பாருங்க, ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிட்டு இருக்கிறது வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே அதோட தாக்கத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த பிப்ரவரியில் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு கவலையுமே தேவையில்லைங்க. ஏன்னா நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், நினச்சது நடக்கும். ஏன்னா அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. நினச்சது நடக்கும், தொட்டது தொடங்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு கூட சொல்லலாம். 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுமே இருக்குது. அதனால நீங்கள் எந்த வித பாதிப்புமே ஏற்படாமல் எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தடை தாமதம் வராமல் அதுலேருந்து நீங்க முடியும். 3ஆம் இடத்துல நிறைய நல்ல கிரகங்கள் மறைய போகுது இந்த மாதம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாருங்கள், கொஞ்சம் தேவையில்லாத மன சஞ்சலம், இந்த குழப்பம், மன அழுத்தம் இதுவுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் முதல் 2 வாரம் ரொம்பவுமே அமோகமாக இருக்குது. அதனால முதல்ல எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த மாதம் முதல் 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கான நல்ல விஷயத்தை செஞ்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறுக்குரிய சுக்கிரன் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இப்படி மறைஞ்சிருந்தாவே விபரீத ராஜயோகம் வரும். இந்த விபரீத ராஜயோகம் இப்போ உங்களுக்கு இருக்குது. விபரீத ராஜயோகத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், மனைவியால் உங்களுக்கு சந்தோஷம் வரும், சகோதரர்களாலையுமே நல்ல விஷயத்தை நீங்கள் பெறுவீங்க. நகை, தொழில், பங்கு சந்தை, அது மட்டும் இல்லாமல் படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி, வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், முதலீடு செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபம் வரும். இந்த மாதம் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கிற வாய்ப்பு தாங்க. ஆனால் எல்லா விஷயத்திலுமே கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்படணும். வருமானம் நல்லா இருக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனால் எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையாக செயல்படணும். கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. கூட இருக்கிறவங்கள முழுதாக நம்பாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட தலைமையில் உங்களோட பொறுப்பில் செய்ய பாருங்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 7, 10 கூடிய புதன் பகவான் 3ஆம் இடத்துல மறையிறாரு. முயற்சி சாணத்தில் புதன் வரும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுத்து நீங்கள் கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். புதன் உங்களுடைய முயற்சி சாணத்தில் வரும்போது சின்ன சின்னதாக தடை தாமதத்தை உருவாக்குவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. 9 கூடிய சூரிய பகவான் பாக்கிய அதிபதி 3ஆம் இடத்துல மறையிறாரு. இதனால நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் அப்பா இருக்கார் இல்லையா, அவரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்த பாருங்க. ஏதாவது சின்னதாக உடல்நல கோளாறாக இருந்தால் உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. அரசியலில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் பாருங்கள், ஏதாவது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக ஜாக்கிரதையாக பேசணும். என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனமாக இருக்கணும்.
இந்த மாதம் தொழில் வியாபாரம்லாம் ரொம்பவுமே நல்லா இருக்குது, பண வரவுமே சூப்பராக இருக்குது. ஆனால் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா உங்கள் பேச்சில் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். இந்த அரசியல், ஏதாவது சங்கத்தில் இருக்கீங்க, ஏதாவது அமைப்பில் இருக்கீங்க, இந்த தொண்டு நிறுவனத்தில் இருக்கிறவங்களாம் பேசும் பொழுது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு அர்த்தத்தில் பேசிடுவீங்க, ஆனால் அதோட அர்த்தம் கேட்குறவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் ஒரு அர்த்தத்தில் பேசி தவறான அர்த்தம் மற்றவங்க புரிந்து கொள்ளாதபடி பேசுங்க. இதனால் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழல் கூட வரும். அதனால தான் சொல்கிறோம், 9 கூடிய சூரிய பகவான் மறையும் போது புகழ், தலைமை பண்பு இதில் எல்லாமே ஒரு உங்கள் தலைமை பண்பு போகக்கூடிய சூழல் கூட வந்துடும். அதனால் பேச்சில் நிதானம், கவனம் ரெண்டுமே தேவைப்படுது. 5க்குரிய செவ்வாய் 3ஆம் இடத்துல மறைகிறாரு. அதனால பேச்சில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர உயர்தர உடைகள் தயாரிக்கிறவங்க, இந்த தையல் தொழிலாளர்கள், நிகழ்ச்சிகளை செய்யக்கூடியவங்க, பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் பெரும்பாலும் சண்டை சச்சரவுகளை தவிர்க்க பாருங்கள், கோபத்தை விட பாருங்கள், நிதானமாக செயல்படுங்க, மௌனமாக இருங்க. இது ரொம்பவுமே நல்லது. இது எல்லா நேரத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு அந்த சூழலை கடந்து செல்வதற்கான மனநிலைமையை ஏற்படுத்தும். அதுவும் பாருங்கள், உங்களுக்கு கிரகங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் முழு மனதோட தொழில் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்கள், நன்மைகளை பெறலாம். அதே போல் எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா போலீஸ், இந்த கட்ட பஞ்சாயத்து, கோர்ட்டு, பழைய நிறுவனத்தினை பார்த்து முக்கிய விஷயத்தை பேசுகிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பண விஷயத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். பெரும்பாலும் பிரச்சனைகளை தவிர்க்க பாருங்கள். பிரச்சனைகளில் இறங்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெருசாக பாதிப்பு எதுவும் ஏற்படாதுங்க. ஏன்னா பண வரவு நல்லா இருக்குது. இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசி அன்பர்கள் அமைஞ்சிருக்கு. உங்களோட பேச்சில் மட்டும் கவனம் தேவை. இல்லைன்னா அது குடும்பத்துலேயுமே கொஞ்சம் குழப்பமான சூழலை உருவாக்கிடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் பேசும்போது நிதானமாக விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லது. குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க கேட்குற பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்குவீங்க. இதனால் குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு உங்கள் மேலே நல்ல ஒரு அன்பு, பாசம் இதுவுமே அதிகரிக்கும். குடும்பத்துக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சொன்னால் கூட ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சண்டை சச்சரவுகளை தவிர்க்க பாருங்கள். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதால் நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த தைப்பூச திருநாளில் தவறாமல் குடும்பத்தோட முருகப்பெருமான் வழிபாடை செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்கள் வீட்டில் பூஜை அறையிலே முருகன் படம் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி இந்த பால் இருக்கு இல்லையா, அதை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. இது நல்ல பயனை ஏற்படுத்தும். கோயிலுக்கு போக முடியாதுங்க, வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யுங்க. முருகனின் பரிபூர்ண அருளையும் பெறலாம். தைப்பூச திருநாளில் முருகன் வழிபாடு செஞ்சு நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு நன்மைகளை பெற்று வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இதுபோல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த தைப்பூசத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றது பதிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சவங்க என்ன ராசி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்கள சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா தைப்பூசம் அவ்வளோ சிறப்பான ஒரு நாளாக இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் வேண்டுற வேண்டுதல் விரைவில் பலிக்கும். நிறைய பேர் பேருங்க இந்த தைப்பூசத்தில் முருகன் ஆலயத்தில் அவங்களோட நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காகவே அதிக அளவில் கூட்டம் வரும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான உயர்வு பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.